தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குரங்கணி முத்துமாலை அம்மன் கோவில் ராமாயணத்துடன் தொடர்புடையது. ராமாயண காலத்தில் சீதாதேவியை ராவணன் சிறைப்பிடித்து சென்றான்.
சீதாதேவியை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்ட ராமனுக்கு வானரங்கள் உதவின. இலங்கைக்கு செல்ல ராமபிரான் தன் வானரச் சேனையை அணிவகுத்து நிற்கச் செய்த இடம். குரங்குகள் அணிவகுத்து நின்றதால் இவ்வூர் குரங்கணி என பெயர் பெற்றதாக புராண வரலாறு கூறுகிறது. ராவணன் சீதாதேவியை கடத்திச் சென்றபோது சீதாதேவி ராமனுக்கு அடையாளம் காட்ட தன் கழுத்தில் கிடந்த முத்துமாலையை கழற்றி வீசினாள். புஷ்பக விமானத்தில் இருந்து வீசப்பட்ட முத்துமாலை தாமிரபரணி ஆற்றங்கரையில் உள்ள குரங்கணியில் விழுந்தது.
தரையில் விழுந்த முத்துமாலை ஜோதியாக ஒளி வீசியது.
அப்போது அந்த வழியாக வந்த பனையளியான் என்பவர் முத்துமாலையின் ஒளிவீச்சை காண முடியாமல் கண்கள் கூச அருகில் கிடந்த மண் சட்டியை எடுத்து அந்த முத்துமாலையை மூடினார்.
பின்பு ஊர் மக்கள் கூடி முத்துமாலை கிடந்த இடத்தில் சீதா தேவியின் பெயரால் வழிபாடு நடத்தினர்.
முத்துமாலை கிடந்த இடமானதால் இங்கு சீதாதேவி தங்கியிருப்பதாக நினைத்து அதற்கு முத்துமாலை அம்மன் என பெயரிட்டனர்.